ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்போ இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வந்து வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து சஞ்சாரம் பண்றார். இந்த ச உத்திரட்டாதி வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை kannirasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்கர நிவர்த்தியாகி உச்ச பலத்தோடு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காகவே மீன ராசியில இருக்கார்.
அந்த பெயர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு காட்ஸ் கிஃப்ட். என்ன அப்படின்னா இரண்டு ஒன்பது குடையாதிபதி. எப்போவுமே இந்த குரு சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்ல இடத்துல இருந்தாங்க அப்படின்னாலே ஜாதக ரீதியாக அவங்க வந்து வளமான வாழ்க்கையை அனுபவி அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்த மாதிரி இருக்கும். ஏன்னா குரு சுக்கிரன் அவ்வளவு முழு சுபர்கள். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே இரண்டாம் வீட்டு அதிபதி. இரண்டுங்கிறது தன வாக்கு குடும்பம், அதை வச்சு தானுங்க உலகமே இயங்கின்னு இருக்கு. பணம் இல்லைன்னா குடும்பம் எதுக்கு, குட்டி எதுக்கு, ஒன்றுமே இல்லை. அதுமாதிரி வாக்கு வாக்கு சுத்தம் என்றைக்குமே இருக்கணும். அதேமாரி தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, அதே சமயம் பாக்யாதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதியும் அவர் தான். அப்போ இந்த பாக்கியங்களை அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அப்படி வரார். நீங்கள் அந்த பூமியில ஜனிச்சிருக்கீங்க. அந்த வகையில் இந்த இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி இது வரைக்கும் எங்க தானே கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துல வக்கரமாகி உட்கார்ந்திருந்தார். உச்சமடைஞ்சாலும் வக்கரம் வக்கரம் தானே. ஒருத்தன் என்னதான் பலசாலினாலும் அவனை பிடிச்சி பின்னாடி இழுங்க, அவனோட பலம்லாம் எங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்ப அவனை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அவன் முழு பலத்தோட வருவான் மோதிரத்துக்கு. அந்த மாதிரி இந்த சுக்கிர பகவான் வக்கரமாகி உங்களுக்கு எந்தவித பலாபலங்களையும் கொடுக்கல. உடல் ஆரோக்கியத்துல பின்னடைவு, குடும்பத்துல பிரச்சனைகள், குழந்தைகளின் மூலமா பிரச்சனைகள், தனவரவு இருக்கு, ஆனா அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, தந்தையாரின் மூலம் சில குழப்பங்கள், இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி வரீங்க. சுக்கிர பகவான் வக்கரமாகி இருக்கும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் கொடுத்தாரு. இப்ப வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட உச்சமடைந்து உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போறார். ஆனா ஏழாம் இடம் அப்படிங்கும்போதே சுக்கிரன் அங்க இருக்கிறது அவ்வளவு உச்சிதம் இல்லை. ஏன்னா சுக்கிரனாலே சந்தோஷம். எப்பவுமே ஏழாம் இடம் அப்படிங்கும்போது நண்பர்கள் மூலமா சில சந்தோஷங்களும் இருக்கும், அவங்க மூலம் பிரச்சனைகளும் இருக்கு. அப்ப நீங்க இந்த நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சந்தோஷத்தை மட்டும் எடுத்துக்கணும், மற்றதெல்லாம் இந்த அன்னப்பறவை மாதிரி அப்படியே விட்டுறணும். அந்த மாதிரி இருக்கணும். பாலை மட்டும் சாப்பிடுமா அன்னப்பறவை? தண்ணி ஊற்றி எவ்வளோ பால் வச்சாலும் அந்த பாலை மட்டும்தான் உரியுமா, தண்ணி அப்படியே விட்டுருமா? அந்த மாதிரி நீங்கள் நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். அதேமாரி குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் உட்காந்து தீர பேசி ஆலோசித்து முடிவு எடுக்கணும். தொழில் வியாபாரம் கூட்டாளிகள்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் சில வேலைகளை காட்டுவார், நீங்கள் கவனமாக இருந்து அதை பொழுதுபோக்காக மாற்றிக்கணும். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து ஆறு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். குழந்தைகளுக்காக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுட்டு இருப்பீங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும், பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புதன்கிறதுனால அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுவீங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்லை, சிட்டிஸ் என்ன போயின்னு இருக்கோ போயின்னு இருக்கும்.
சில பேருக்கு கடன் சுமை அதிகமாகலாம். அதாவது இந்த வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்காகவே சில கடனை வாங்கி அவங்களுக்கு கொடுப்பீங்க. அந்த கடன் உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்கள் தான் அடைக்கணும். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இப்போ என்ன அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக அலைச்சல்கள் இருக்கலாம், தொழில் வியாபாரம் நிமித்தமாக அலைச்சல்கள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ரைட். இப்போ அடுத்தது ஜீவனாதிபதி புத பகவான் தான். அப்போ உத்தியோகம் நிமித்தமாக சில வேலைகளை நீங்கள் செய்ய முற்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் உண்டாகும் என்றாலும் தகுந்த திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. டக்குன்னு நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு முடிவெடுக்கக்கூடாது. அதுமாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கும். ஆனால் வில்லங்கம் இல்லையா, நல்ல ப்ராப்பர்ட்டியா, நல்ல இதுவா, அதெல்லாம் பார்க்கணும். அதுமாதிரி விற்கிறதா இருந்தாலும் சரி, நல்ல ஆளா அப்படின்னு பார்த்துட்டு விற்கணும். கண்டவனுக்கு விற்றுட்டு மாட்டிக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் தான் நல்லது. ஆக இந்த சுக்கிர பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானிற்கு நீங்கள் என்ன பண்ணணும், வெள்ளை மலர்கள், மல்லிகையாக இருக்கட்டும் முல்லையாக இருக்கட்டும், ஒரு முழம் வாங்கி கொடுங்க. சாத்திட்டு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் கிடைக்கும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளால பார்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திடம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து களத்திரஸ்தானத்தில் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.